Ayyanar Thunai சீரியல்ல இனி எபிசோட்ல நம்ம Nila ரொம்பவுமே ஆசை ஆசையா இன்டர்வியூக்காக ரெடி ஆகி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப தான் படிச்சதும் தன்னோட ஆசை என்ன அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நாளாவே சென்னையில வந்து படிக்கணும், சென்னையில வேலை பார்க்கணும் அப்படிங்கறதா Nila வோட ஆசையா இருந்துச்சு. ஆனா தன்னோட குடும்பம் அதுக்கு ஒத்துக்கல. நான் படிக்கிறப்ப கூட வீட்டு பக்கத்திலேயே இருக்கிற காலேஜ்ல தான் சேர்த்து விட்டாங்க. கொஞ்சம் தள்ளி நல்ல நல்ல காலேஜ்லாம் இருந்துச்சு, அதுல கூட என்னைய சேர்த்து விடவே இல்லை. அப்படி இருந்தும் நான் எங்க டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்டா வந்தேன் அப்படின்னு Nila சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பேச்சு வாக்குல Pandian ஐ பார்த்து நீ என்ன படிச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்க Pandian உக்கு தூக்கி வாரி போட்டுடுது. ஆக மொத்தத்துல நம்ம Chozhan தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அள்ளி விட்டுருக்காப்லயே பொய் மூட்டைய. ஸோ எங்க போய் இதெல்லாம் முடிய போகுது அப்படின்னு தெரியல. நம்ம Chozhan அதுக்கப்புறம் Nila வை இன்டர்வியூக்காக அழைச்சிக்கிட்டு போறாப்புல. ஆனா Chozhan ஓட ஃப்ரெண்டு அதுக்கப்புறம் ஃபோனே எடுக்கவே இல்லை. Chozhan எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தாப்புல, ஃபோன் எடுக்கவே இல்லை. அந்த கம்பெனிக்கும் போயிடுறாங்க. Nila ரொம்பவுமே ஆசையா இருக்கிறாங்க. கடைசியா Chozhan ஃபோன் பண்றப்ப ஃப்ரெண்டு எடுத்து, இது மாதிரி என்னோட அப்பா வந்தாச்சு, இப்ப என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, உள்ளார மட்டும் வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. இப்ப Chozhan எப்படி இந்த விஷயத்த Nila கிட்ட சொல்றது அப்படின்னு தயங்கி தயங்கி எப்படியோ விஷயத்த சொல்லிடுறாப்புல. ஸோ சொல்லும் பொழுதே இன்னைக்கு இன்டர்வியூ இல்லைங்களா, இன்னொரு நாள் தான் இன்டர்வியூவா அப்படின்னு சொல்லி எப்படியோ ஒரு பொய்யை சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் Chozhan நடந்ததை எல்லாமே சோர Cheran கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. Cheran, நீ ஏன்டா இப்படி பொய்யா பொல்லு சொல்லி பொழிவு மூட்டையா தள்ளி கொட்டிக்கிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லிடு Nila கிட்ட அப்படின்னு Cheran அட்வைஸ் பண்றாப்புல. ஆனா Chozhan இருந்துகிட்டு இல்லைண்ணே நான் எப்படியாச்சும் Nila வுக்கு ஒரு வேலையை வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.